ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, இன்று வராகியானவள் உன் மீது சிறிது கோபத்தில் வந்துள்ளேன். என் குழந்தை, அம்மா என் மீது உங்களுக்கு என்ன கோபம், நான் அப்படி என்ன செய்து விட்டேன் என்று உடனே என்னை நீ பார்த்து கேட்கின்றாய். ஏனென்றால் நீ செய்கின்றது தவறு என்பது கூட தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு அம்மா பல முறை எச்சரிக்கை வைத்தேன். நீ ஒருவரை உன் இல்லத்திற்கு அனுமதிக்க கூடாது என்றும் அவரிடம் உன் இல்லத்தில் உள்ள ரகசியத்தை பற்றி சொல்லக்கூடாது என்றும் அவரிடம் உன் உள்ள இல்லத்தில் உள்ள ரகசியத்தை பற்றி சொல்லக்கூடாது என்று நான் சொல்லியிருந்தேன். என் குழந்தையே, இன்று அவர் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டதோடு மட்டுமல்லாமல் உன் இல்லத்திற்குள் அவர் ஒன்றை வைத்து சென்று விட்டார். அவர் வைத்த இடம் இந்த தாயானவள் எனக்கு மட்டுமே தெரியும். வைத்தது மட்டுமல்லாமல் அவர் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்ற அளவிற்கு சிந்தனைகளை இப்பொழுது வளர்த்து கொண்டார். அவர் செய்ததற்கு காரணம் நீதான். அதனால்தான் அம்மாவிற்கு இப்பொழுது உன் மீது கோபம் வந்துள்ளது. ஏன் தெரியுமா? என் குழந்தை, அவருக்கு உன் வீட்டில் இடமளிக்க கூடாது, உன் இல்லத்தில் வைத்து பேசக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வெளியில் வைத்து பேசி அனுப்பிவிடு என்று உன்னிடம் சொல்லியிருக்கின்றேன். யாராக இருந்தாலுமே, எத்தனை பழக்கத்திற்கு இருந்தாலுமே வீட்டில் வரவேற்பு அறையில் வைத்து தான் நீ பேச வேண்டும். அதற்கு மேல் உன் இல்லத்தில் இருக்கின்ற படுக்கை அறையிலும் சமையல் அறையிலும் ஒரு பொழுதும் நீ அழைத்து சென்று காண்பிக்க கூடாது. எல்லோரது கண்களும் ஒன்று போல் இருப்பதில்லை, எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்று போல் இருப்பதில்லை. நீ அறியாமல் செய்த இந்த தவறுதான் என்று அவர் உன் இல்லத்திற்குள்ளேயே வந்து இது போன்ற ஒரு காரியத்தை செய்வதற்கு துணிந்து நிற்பதற்கு காரணமாக அமைந்து விட்டது. என் குழந்தை, நீ பயப்பட வேண்டாம். நான் உன் வராகி அம்மா. இது போன்ற செயல்களை அனுமதிக்க மாட்டேன். இருந்தாலும் நீ அவர்களுக்கு இடம் கொடுத்ததால் தானே அவர்கள் இது போன்ற காரியங்கள் செய்ததற்கு துணிந்து வந்தார்கள் என்கின்ற சிறு வருத்தம்தான். உன் தாயானவள் எனக்கு, அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் அது உன்னுடைய நல்லதற்கு மட்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருடைய மனதிலும் ஒன்று போல நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று நீ நினைக்கின்றாயா? சத்தியமாக கிடையாது. நூற்றில் இரண்டு பேர் கூட நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. யாரோ ஒருவர் மட்டுமே உன்னுடைய நலனில் உண்மையான அக்கறை கொண்டவர்கள் மட்டுமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதை தவிர்த்து வேறு யாருமே இங்கு உன்னை பற்றி சிந்திப்பது கிடையாது. உன் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும் என்று நினைப்பதும் கிடையாது. ஆனால் உனக்கு ஒரு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் எல்லோருமே ஒன்று கூடி விடுவார்கள். அதனால் சுற்றி இருக்கின்ற உறவுகளையும் சரி, நட்புகளையும் சரி, குணத்தினை அறிந்து நீ பழக வேண்டும். நீ எல்லாம் முடிந்த பிறகு என்னிடம் வந்துதான் நீ அழுது கொண்டிருப்பாய். அம்மா, நான் உன்னை நம்பினேனே, நீ என்னை இப்படி கைவிட்டு விட்டாயே, என்னை இப்படியெல்லாம் செய்து விட்டார்களே, என் மனதில் நிம்மதி இல்லையே என்று நீ அப்பொழுதும் என்னிடம்தான் வந்து அழுது புலம்பிக் கொண்டிருப்பாய். இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தானே அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னிடம் நீ கவனமாக இரு, கவனமாக இரு, கவனமாக இரு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கவனமாக பழகு என்றும் எச்சரித்து கொண்டிருந்தேன். என் அன்பு குழந்தையே, இன்று இருக்கின்றவர்கள் எல்லாம் அவசரத்திற்கு பணம் தேவை என்று உன் மீது வைத்திருக்கின்ற அன்பை காட்டி உன்னிடம் லாபமா லாபகமாக பணத்தை வாங்கிவிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனால் உனக்கு அவசரம் என்று நீ அவரிடம் கேட்டுப்பார், நிச்சயமாக உனக்கு நீ கொடுத்த பணம் கிடைக்காது. உனக்கு ஒரு உதவி என்று கேட்டால் அதுவும் உனக்கு கிடைக்காது. இருக்கின்றவர்கள் எல்லாம் அவரவர் தேவைகளுக்கு மட்டும்தான் இன்னொருவரை பயன்படுத்தி கொள்கின்றார்கள். தேவை முடிந்தவுடன் அவர்களை பற்றி இவர்கள் சிந்திப்பது கூட கிடையாது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் யார் ஒருவர் நீ எதுவும் இல்லாமல் இருக்கும் சூழ்நிலையில் கூட உனக்கு ஆறுதல் தருகின்றார்களோ, உனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கின்றாரோ, அவர்களை ஒரு பொழுதும் வாழ்க்கையில் விட்டுவிடாதே. நீ வேதனையில் இருக்கின்ற கஷ்டப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் உன்னை விட்டு ஒதுங்கி நிற்பவர்களையும் நீ அந்த நேரத்தில் நிச்சயமாக அடையாளம் கண்டு கொள்வாய். யாரை அருகில் வைக்க வேண்டும், யாரை தூரத்தில் வைக்க வேண்டும் என்பதை நீ உணர்கின்ற தருணம்தானே உன் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களும் கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திற்கு வந்தவர் என்ன செய்துவிட்டு போயிருக்கிறார் என்று உன் அம்மா சொல்கின்றேன். அவர் செய்த அந்த விஷயம் இப்பொழுது உன் இல்லத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் உன் மனதிற்குள் இருக்கின்ற நிம்மதியையும் கெடுத்துவிட்டு சென்று விட்டது.
அவர்கள் உன் இல்லத்தில் வைத்த இடம் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுடைய மனது. ஏனென்றால் அவர் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிலரின் எண்ணங்களை மனதில் தீய எண்ணங்களை வைத்தது விட்டு சென்று விட்டார். என் குழந்தை, நீ சொன்ன சில விஷயங்களை அவர்கள் அதற்கு மாறாக மாற்றி அவர்களிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதை உன் குடும்பத்தில் பிரச்சனையாக உருவாக்கும்படி செய்துவிட்டு சென்று விட்டார். என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை மனதில் நன்றாக புரிந்து கொள். உன் குடும்பத்தில் ஒற்றுமையை கெடுத்து விட்டாலே போதும், உன் இல்லத்தில் இருக்கின்ற சந்தோஷம் எல்லாம் எங்கோ சென்றுவிடும். அது சென்று விடுவதோடு மட்டுமல்லாமல் உன் மனதிற்குள் இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பத்திற்கு ஆளாகிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இன்று இருக்கின்றவர்கள் இது போன்ற செயல்களை எளிதாக செய்ய துணிந்து விடுகிறார்கள். நீ சொன்ன ஒரு விஷயம், நீ ரகசியமாக அவர்களிடம் யாருக்கும் தெரியாது என்று சொன்ன விஷயம், அது யாரை பற்றி சொன்ன விஷயம், அதை அப்படியே அவர்களிடம் சொன்னது மட்டுமல்லாமல் நீ சொல்லாத சில விஷயங்களையும் அதோடு சேர்த்து சொல்லி இப்பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமையை கெடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கெல்லாம் காரணம் நீதானே. நீ உன் குடும்பத்தில் உன் குடும்ப உறுப்பினர் பற்றிய விஷயத்தை பற்றி இன்னொருவரிடம் ஒரு பொழுதும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய குடும்பம், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை பற்றி நீ இன்னொருவரிடம் சொன்னால் அந்த செய்தி எங்கெல்லாம் பரவி நீ அதனால் அவமானப்படுத்துவதோடு யாரை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று உன்னை பெற்றவர்களையோ அல்லது உன் உடன் பிறந்தவர்களையோ அல்லது காலம் முழுவதும் உன்னோடு துணையாக இருப்பவர்களையோ, இவர்கள் யாரையோ தானே நீ அவமானப்படுத்துகின்றாய் என்பதை முதலில் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்திற்குள்ளேயே பேசி தீர்க்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் வெளியில் வந்தவரிடம் பேசிவிடக்கூடாது. வெளியிலிருந்து வந்தவர் வேறு யாரும் கிடையாது, என்னுடைய நெருங்கிய உறவினர்தான் என்று நீ நினைக்கலாம். உறவினர் தானே என்று ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருப்பதை பார்க்க பொறுக்க முடியாமல், ஒரு குடும்பம் சந்தோஷமாக இருப்பதை பார்க்க பொறுக்க முடியாமல் தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீயே அதற்கேற்றாற் போல நடந்து கொண்டால் அதற்கேற்றாற் போல எளிதாக அல்லவா மாறிவிடும். எப்பொழுதும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், யாரை விட்டு கொடுத்தாலும் உன் உடன் பிறந்தவர்களையோ உன்னோடு காலம் முழுவதும் வாழ்க்கையை நடத்த வந்தவர்களையோ யாரிடமும் ஒரு பொழுதும் நீ விட்டு கொடுத்து விடாது.
ஏனென்றால் அவர்கள் அவர்கள் காரியத்தில் சரியாக இருப்பார்கள். அதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாலே நீ உன் வீட்டில் உள்ள விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டாய். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தால் நீ யாரிடம் இவர்களை பற்றி சொன்னாயோ அவர்கள் உனக்கு உதவிக்கு வரப்போவது கிடையாது. நீ யாரை பற்றி பேசினாயோ அவர்கள்தான் உனக்கு உதவிக்கு வர வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் இல்லாமல் நீ ஒரு பொழுதும் இல்லை என்பதை மறந்து விடாதே. அவர்கள் இல்லாமல் நீ ஒரு பொழுதும் இல்லை என்பதை நீ புரிந்து நடந்து கொள். இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் எல்லோரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ சற்று சிந்தித்துப் பார். இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. நீ இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது அந்த விஷயங்களை எல்லாம் மறந்து விடுகின்றாய். நீ யாரிடம் இந்த விஷயத்தை பற்றி பேசினாயோ அவர்கள் வாயிலிருந்து ஒரு பொழுதும் அவர்களுடைய குடும்ப விஷயங்களை நீ எப்படி துருவி கேட்டாலும் சொல்லிவிடப் போவது கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு நன்றாக தெரியும் அல்லவா, ஒரு விஷயத்தை வெளியில் சொன்னால் நிச்சயமாக அது மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும் என்று. நீதான் எல்லாவற்றையும் எல்லோரிடங்களும் சொல்லிவிடுகின்றாய். வாழ்க்கையில் நீ பிறந்ததில் இருந்தே உனக்கு துணையாக இருப்பவர்களை நீ ஒரு பொழுதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. தனக்கென்று ஒரு கஷ்டம் வந்தால் ஒற்றுமையாக இருந்து அதில் வெற்றி அடைய வேண்டுமே தவிர அதில் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை என்று நீ சிந்தி சிந்தித்துப் பார். அதில் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.